நமக்கு மட்டுமே ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், மற்றவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களே என்று ஏதாவது ஒரு சமயத்தில் கண்டிப்பாக நினைத்திருப்பீர்கள். அப்படி இருந்தால் இந்த பதிவு உங்களுக்கானது. காடுகளில் வாழும் தாய் மான் கன்றை ஈனும் பொழுது அந்த கன்றை உடனே உண்பதற்காக நாலாபுறமும் சிறுத்தைகள் காத்து கொண்டு நிற்கின்றன அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு காட்சியை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த நேரத்தில் சோர்ந்து போயிருக்கின்ற அந்த தாய்மான் உட்காருவதற்கு கூட நேரம் இல்லாமல் தன்னுடைய கடமையான தன்னுடைய கன்றை காப்பாற்றுவதற்காக நாலாபுறமும் இருக்கின்ற சிறுத்தைகளை துரத்தி அடிக்கிறது. ஆனால் பிறந்து விழுந்த அந்த கன்றுக்குட்டியோ, கன்று குட்டி மான் இருக்கு இல்லையா, அது உடனே எழுந்து நின்று துள்ளி குதித்து விளையாடுகிறது. இப்படிப்பட்ட ஒரு விபரீதமான சூழ்நிலையில் வாழும் அந்த மான் குட்டி படும் துன்பத்தையும் துயரத்தையும் விடவா நமக்கு துன்பங்கள் இருக்கிறது? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு பெண்ணான நானே அடியேன் குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது என்னை சுற்றி உற்றார் உறவினர்கள், என்னுடைய கணவர் அனைவருமே என் அருகில் இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உறவுகளின் மத்தியில் வாழ்வதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நல்லதையே நினைப்போம். மகிழ்ச்சியுடன் வாழ பிறரின் மகிழ்ச்சியை உனதாக்கு, பிறரின் புன்னகையை களவாடு. உன்னை துயரத்தில் தள்ளிவிட்டு வேடிக்கை பார்ப்பவர்கள் முன் வாழ்ந்து காட்டு. பிறரின் தன்னம்பிக்கையை உனதாக்கு, பிறரின் வெற்றியை உனதாக்கு. வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். நமக்கு நாமே நண்பன், நமக்கு நாமே பகைவன் என்பது பகவத்கீதையில் கண்ணனின் வாக்கு. இது போன்ற பகவத்கீதை தத்துவங்களை புரிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள அடியனுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கும்படியும், உடனே பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் செய்யும் பொழுது அடியனுடைய வீடியோக்கள் உடனுக்கு உடனாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி. ரஜுலா விஜயராகவன்.